ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர mahaperiyava சரணம். நம்ம அனைவருக்குமே வணக்கம். நாம நம்மளோட வாழ்க்கையை புரட்டி போட்டுமாங்க. இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம அதுக்கு கூறுனாலே போதுமாங்க. நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வேண்டுமானாலும் இருக்கலாம். திருமண தடையாக இருக்கட்டும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை, பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் பிரச்சனைகள், குழந்தைகளானது நம்ம பேச்சையே கேட்காமல் தருதலையாக தேவையில்லாத வேலைகள், சண்டைகள், படிக்காமல் நல்ல ஒரு வேலைக்கு செல்லாமல் இருப்பது என அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே நீங்கள் குடும்பத்துடன் சேர்ந்து உங்கள் வீட்டில விளக்க வந்து ஏற்றிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறுனாலே போதுமாங்க. முக்கியமா ஒரு ஆள் மட்டும் இந்த மந்திரத்தை கூறுறதை விட குடும்பத்துடன் கூட்டு பிரார்த்தனை பண்ணி ஒரே நேரத்துல நீங்க குடும்பத்துடன் அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை மட்டும் கூறி பாருங்க. உங்களுக்கு மிகப்பெரிய அளவிற்கு நன்மைகள் வந்து நடக்கும். உங்களோட வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டுரும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எவ்வளவு கடனை வந்து நீங்க வாங்கியிருந்தாலும் அந்த கடன் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு நாள்ல ஒண்ணுமே இல்லாம போயிருமாங்க. நீங்க வாரத்துல ஏதாவது ரெண்டு நாள், செவ்வாயோ வெள்ளியோ புதனோ ஞாயிறோ, உங்களுக்குரிய வாரத்துல ரெண்டு நாளோ ஒரு நாளோ குடும்பத்துடன் இந்த ஒரு செயலை மட்டும் நீங்க பண்ணி பாருங்க. உங்களோட வீட்டு பூஜை அறையில உங்களுக்கு பிடித்த தெய்வமோ இஷ்ட தெய்வமோ குல தெய்வமோ அவர்களை முழு மனதுடன் நினைத்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க கூறுங்க. இந்த ஒரு மந்திரத்துக்கு அவ்வளவு சக்தியானது இருக்காங்க. நம்ம எவ்வளவுதான் எவ்வளவோ கோயிலுக்கு நம்ம அபிஷேகங்களும் எண்ணற்ற பூஜைகளும் வழிபாடுகளும் பண்ணிட்டு வந்திருப்போம். அப்படி நம்ம எவ்வளவோ பண்ணிட்டு வந்திருந்தாலும் இந்த மாதிரி சில மந்திரங்களுக்கு இருக்கிற சக்தியானது வந்து அந்த வழிபாடுகளுக்கும் பூஜைகளுக்கும் வந்து இருக்காதான் இருக்கும். எல்லா பூஜைக்கும் வழிபாடுகளுக்கும் சக்தி வந்து இருக்கும். இருந்தாலும் அதனை விடவும் ஒரு படி மேல இந்த இந்த ஒரு மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி வந்து இருக்கும். எனவே நீங்க மறக்காம இந்த ஒரு மந்திரத்தை காலை நேரத்திலேயோ மாலை நேரத்திலேயோ அந்த விளக்கேற்றுன்ற போது குடும்பத்துடன் வாரத்துக்கு ஒரு முறை மட்டும் நூத்தி எட்டு முறைன்னு நீங்க வந்து கூறி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள், என்ன கஷ்டங்கள், என்ன வேண்டுதல்கள், கோரிக்கைகள் இருக்கோ அதை அனைத்துமே தீந்துரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கூறிட்டு வாங்க. இது வந்து ஒரு வரி மந்திரம் தான். இந்த ஒரு மந்திரத்தை mahaperiyava அவரது பக்தருக்கு அறிவுறுத்துகிறார். இந்த ஒரு மந்திரத்தை நீ வந்து கூறு. ஆனா நீ வந்து நினைக்கலாம், இப்படிப்பட்ட மந்திரத்தை கூறுறதுனால நமக்கு இருக்கும் பிரச்சனை வந்து தீருமா அப்படிங்கிற மாதிரி அனைவருக்குமே ஒரு சந்தேகம் வந்து இருக்கத்தான் செய்யும். நீ எப்பொழுது இந்த ஒரு பரிகாரத்தை நீ எப்போ சந்தேகப்படுறியோ அப்பயே உனக்கு வந்து எதுவுமே பலிக்காது, எதுவுமே நடக்காது. எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலுமே அதை வந்து நீ வெற்றியோட தொடங்கு. சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ நீ வந்து அதை முழு நம்பிக்கையுடன் கடவுளை நினைச்சுக்கிட்டு தொடங்குனீன்னா அது கண்டிப்பா உனக்கு வந்து வெற்றியை வந்து தருமா. சந்தேகத்துடன் தொடங்குனீன்னா அது எப்பயுமே உனக்கு வந்து கை கொடுக்காதாங்க. அப்படி நீங்க இந்த நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுதும் முழு நம்பிக்கையுடன் கூறுங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளானது தீரும். அந்த ஒரு மந்திரம் இதுதான். ஓம் ஆம் கிளியும் வசீகராய, ஓம் ஆம் கிளியும் வசீகராய. இந்த மாதிரி இந்த ஒரு மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை உங்க வாரத்துல ஏதாவது ரெண்டு நாள் நீங்க கூறி பாருங்க. உங்களோட பூஜை அறையில அமர்ந்து உங்களுக்கு கட்டாயமாக மிக பெரிய அளவுக்கு அதிசயங்களானது நடக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.